அனைவருக்கும் வணக்கம். இது vemirtha creation. கம்பராமாயணத்திலையும் மகாபாரதத்திலும் ஒரே மாதிரியான கதாபாத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க. கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய கும்பகர்ணனும் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய கர்ணனும் கூட ஒரே மாதிரியான குணாதிசயங்கள் கொண்டவர்கள். ரெண்டு பேருக்குமே தெரியும் தாம் தன்னவர்கள் தவறு செய்கிறார்கள் அப்படின்னு. ஆனால் ரெண்டு பேருமே அறத்திற்கு எதிராக போராடுகிறோம் என்று தெரிந்து கூட அறத்தை எதிர்த்து போராடியவர்கள். அதுவும் கடவுளுக்கே சென்று கடவுளிடமே போரிட போகிறோம், இந்த போரில் தோற்று போவோம் என்று தெரிந்து கூட போருக்கு சென்றவர்கள். ஏன் அப்படி போருக்கு செல்லணும் அப்படின்னா, செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காகத்தான் ரெண்டு பேருமே போருக்கு போனாங்க. சரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசம் மட்டும் என்னன்னா, கர்ணன் தன் வாழ்நாள் முழுவதும் கொடையளித்து புகழ் பெற்றார். கும்பகர்ணர் தன் வாழ்நாள் முழுவதும் தூங்கியே கழித்தார். இது மட்டும்தான் இவர்கள் இருவருக்கும் இருக்க வேறுபாடு. இந்த மாதிரி பயனுள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.